என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்ற ஜெப வீட்டு வருகிற தீர்க்க தரிசன சத்தத்தையும் வசனத்தையும் வேறு விளக்கங்களையும் வெளிச்சு காண வந்திருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் கிருபை எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிற நான் உணர்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தேவ செய்தியை நான் கொடுத்த நிமித்தமாக ஆவிக்குள்ளாக்கப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறேன். இயேசு வாழ்றார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்க தரிசன சத்தம். நீங்கள் உங்களுக்கு முன்பாய் பேசிக்கொண்ட தெய்வ ஊழியக்காரன், நான் கர்த்தருடைய கிருபையை பெற்றவன். என்னை பேச வைத்தவர் கர்த்தர். என்னை கர்த்தர் ஒரு கிருபையினால் ஒரு சுவிசேஷனாய் தெரிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிறதை என்னுடைய கண்களின் ஊழியத்தில் பார்க்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது என்னை குறித்து நான் சொல்லிக்கொள்ள மனதுள்ளவனாய் இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், பாஸ்டர் நீங்கள் உங்களை குறித்து மேன்மை பாராட்டுறீங்க அப்படின்னு. இல்லை, அதுவும் நான் சொல்லும்போது எனக்கூட நான் குற்றப்படுகிறேன். என்னை குறித்து நான் ஏன் இப்படி மேன்மையாக பேச வேண்டும் என்று சொல்லி கூட நான் அன்றோட்ட கேள்வி கேட்புக்கொண்டு, அப்போ கர்த்தர் வசனத்தை தன் சீசோடு கேட்டு, என்னை யாருக்கு என்று சொல்லுகிறீர்கள்? நீர் ஒரு தீர்க்கதரிசி என்றும் நீர்தான் வரப்போகிற மெசியா என்றும் சொல்லி, அப்பொழுது நான் சொன்ன சீசனை கர்த்தர், நீ சொன்ன சரியே, பரலோகராஜ்யம் உனக்கு இதை வெளிப்படுத்தி கொடுத்தது என்று சொல்கிற வார்த்தையை நான் முன்வைக்கிறேன். தேவ பிள்ளைகள், ஆகவே வசனத்தில் ஒரு இடமாவது நமக்கு இடம் கொடுத்தால் நாம் சொல்லுகிற காரியத்தில் ஒரு உறுதி நிலவும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கருது நாம் பார்த்தோம், ஏசாயா 5:13 என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள், அவர்கள் கனமுள்ளவர்கள் பற்றி ஆமீன் ஆமீன், அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தோய்ந்து போகிறார்கள், அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு போகிறார்கள். ஆமீன். நல்ல பாரம் உள்ள எல்லாருமே என்ன செய்கிறாங்க?
ஆமீன். பட்டினியாலும் கஷ்டம்னா தோண்டு போகிறாங்க. பெருமை பார்க்குறவங்க, மேன்மையை வைக்கிறவங்க, ஆமீன், மன்னிக்கிற சுபாவம் இல்லாதவங்க, இப்படிப்பட்டவங்க எல்லாம் சிறைப்படுத்தப்பட்டு போகிறாங்க அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஆக மொத்தம் அறிவில்லாமல் ஜனங்கள் சிறைப்பட்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் ஆமீன் பாருங்க, மத்தேயு 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் மீண்டும் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. அவன் பாருங்க, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்களும் உண்டாயிருக்கும் என்றார். அப்போ தாலந்தை ஒரு மனுஷன் விருத்தி செய்யாமல் போகும்போது அவனுடைய வாழ்க்கையில் அவன் சிறைப்பட்டு போகிறான், தள்ளுண்டு போகிறான். இந்த கதை உங்களுக்கு முன்னாடி கடைசி வருஷத்தை தான் நான் உங்களுக்கு படித்து காட்டினேன். இதுக்கு முன்னால் உள்ள காரியம், ஒரு மனுஷன் தர கொடுக்கப்பட்ட தாலந்தை அவன் புரோஜனப்படுத்தாமல் போகிற நிமித்தம் அது ஒரு தாலந்தாய் இருக்கலாம், அது 2 தாலந்தாய் இருக்கலாம், இல்லை 4 தாலந்தாய் இருக்கலாம், இல்லை 3, எவ்வளோ கொடுக்கப்பட்ட தாலந்தை பிரயோஜனப்படுத்தாத நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில இருளுங்கிற சிறைக்குள்ளே அவன் தள்ளப்படுகிறது. இந்த வேத வசன பகுதி மூலம் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு போதித்து தந்ததையும், உலகத்தின் மெசியாவாகு, உலகத்தின் இரட்சகராகு, சுவிசேஷகராகு, நல்ல ஒரு போதகராகு, நல்ல ஒரு பிராமேன் சுகமாக்கும் மருத்துவராகு, ஒரு ரண வைத்துவராகு, பாவத்தை ஜெயித்தவராகு, பரியாசத்தை ஜெயித்தவராகு, எல்லா சிறை இருப்பை திருப்புகிறவராகு, எல்லா கட்டுகளை உடைக்கிறவராகு, மரணத்தை பயத்தை நீக்கிறாய் வந்து உலகத்தின் ரட்சிப்பின் வழிகாட்டியாகு, நல்ல ஒரு மரமாகு, நல்ல கொடிக்கு கனி கொடுக்க ஒரு திராட்சத்தை வந்த கர்த்தராகிய ஆண்டவர் இங்க ஒரு வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு போதித்த வேத வசனம் விளக்கம் என்ன தெரியுமா? புரோஜனமற்ற ஊழியக்காரன், தனக்கு கொடுக்கப்பட்ட நன்மையை உண்மையை உத்தமமாய் செய்யாத ஒரு மனுஷன், சோர்வர் அது புதைத்து வைக்கிற மனுஷன், கொடுக்கப்பட்ட தாலந்தை மண்ணுக்குள்ள புதைத்து வைக்கிற மனுஷன், அவன் புரோஜனப்பற்ற மற்றவன். பாடுவதற்கு தாளந்திருந்த அந்த பாலந்தை புதைத்து வைக்கிறவன், சோம்பல் உள்ளவன், சோம்பரின் அப்பத்தை புசிக்கிறவனாய் இருக்கிறான். தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனங்களை விளக்கங்களை எல்லாம் அறிந்து கொள்ளும்படிக்கு ஆமேன் ஞானத்தை கர்த்தருக்குள்ள பெற்றுக்கொள்ளுன்னா ஏசாயா சொல்லி தீர்க்கதரிசி சொன்னாரு. ஜனங்கள் அறிவில்லாமையினாலே இப்படிப்பட்ட வேதத்தையும் விளக்கங்களையும் வசனத்தையும் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு, தன்னை ஒப்பு கொடுக்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஜனங்கள் சிறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன சிறை என்று கடினம் நம்ம தொடர்ந்து பல சிறையிருப்பை குறித்து நாம் பார்த்தோம். அதில் முதலாவதாக ஒரு மனுஷன் ஆமை என்னென்ன சிறையிருப்புன்னு பார்த்தா இருக்கிறான்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டி முதல்ல இருந்தே நாம் வருவோம். நீங்க நல்லா பாருங்க. இப்படி ஆமேன் முதலாவதாக ஒரு மனுஷனை பாவம் சிறைப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, பிசாசினால் ஒரு மனுஷன் சிறைப்படுகிறான் என்று சொல்லப்பட்டது. மூன்றாவது, கடன்கிற சிறையிருப்புக்குள்ளே ஒரு மனுஷன் தள்ளப்படுகிறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அடுத்ததாக ஒரு மனுஷன் ஆமேன் பின்மாற்றம் என்கிற சிறையிருப்பில் தள்ளப்படுகிறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கும்போது ஆமேன் புடமிடப்படும்படிக்கு ஒரு மனுஷன் சிறைப்படுத்தப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அடுத்ததாக தனிமை ஒரு மனுஷனை சிறைப்படுத்தப்படும் என்று ஒரு வேதவசனம் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கும்போது தேவ பிள்ளைகளே ஆமேன் நன்மனம் பொருந்தாமையினாலே ஒரு மனிதன் சிறைப்பட்டு போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பிறருடைய குற்றங்கள் குறைகளை மன்னியாதிருப்ப நிமித்தம் ஒரு மனுஷன் சிறைப்பட்டு போகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கும்போது ஆமேன் ஆமேன் பிறருடைய ஆமேன் ஆமேன் அறிவில்லாமையினாலே ஒரு மனுஷன் படுகிறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டது. இறுதியாக ஒரு மனுஷன் ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்தை விருத்தி அடைய செய்யாதபடிக்கு அது வீணாக நாம் தள்ளும்போது ஒரு மனுஷன் சிறைப்படுத்தப்படுகிறான் என்று வேதம் சொல்கிறது. அந்த இருள் கொடிதாய் இருக்கிறது. இறுதியாய் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி அவன் இருளிலே தள்ளப்பட கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். இன்னைக்கு இருளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டும் ஒளியிலே நடக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டும் நாம் இருளுக்குள்ளே இருந்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே இருப்பீர்களானால் இன்றைக்கு நீங்கள் ஆமென் நிச்சயம் மனம் திரும்பி ஆக வேண்டும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுகிறார். உங்கள் கொடுக்கப்பட்ட தாளந்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்த வேண்டும். ஒருவேளை நீங்கள் விசுவாசியா இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் ஊழியக்காரியா இருக்கலாம், இல்லை ஒரு பாஸ்டராய் இருக்கலாம், இல்லை ஒரு பாரம்பரிய சபையை நடத்துகிற முன் மார்க்கத்து ஜனங்களாய் இருக்கலாம், பதவியில் இருக்கிறவர்களாய் இருக்கலாம், இல்லை ஒரு பாஸ்டராய் இருக்கலாம், ஒரு பாதராய் இருக்கலாம், ஒரு கன்னியராய் இருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை யார் யார் பார்க்கிறீர்களோ நாம் ஒரு உணர்வடைய வேண்டும். நாம் கொடுக்கப்பட்ட தாளந்தை, நாம் கொடுக்கப்பட்ட பணியை உண்மையும் உத்தமாய் செய்யும் போது எந்த பணியிலே நாம் அமர்த்தப்பட்டோமோ, எந்த காரியத்துக்குள்ளாக நாம் சேர்த்து கொள்ளப்பட்டோமோ, அதுல உண்மையை ஊத்தமாய் சோர்ந்து போகாதபடிக்கு நான் செய்ய முற்படும் போது பரலோகராஜ்யத்தின் ரகசியத்தை, பரலோகராஜ்யத்தின் பங்காளி என்ற அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிரியை செய்வார். கைகளை தட்டி, கைகளை தட்டி உற்சாகமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய ராஜ்யம் பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருடைய மகிமை நம்மத்தில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னை கேட்கிற தெய்வ ஜனமே, நாம் ஆண்டவருக்குள்ளாக ஆண்டவருடைய வசனத்தை கைக்கொள்ள ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் அறிவில்லாமல் நான் கெட்டு போனேன், நான் கெட்டு போனேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்தி ஆண்டவரை பார்த்து ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தந்து, உம்முடைய ஞானத்தை எனக்குள் தந்து, உமக்கு பயப்படுற பயத்தினாலே ஞானத்தை நல்ல அறிவுள்ளவனாக என்னை மாற்றி மாற்றி உமக்கு நீர் எனக்கு கொடுத்த தாளந்தை நான் பிரயோஜனப்படும்படிக்கு எப்படி பிரயோஜனப்பட வேண்டும் என்று சொல்லி நான் புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளுதல் ஆவி எனக்குள்ள வைத்து எனக்கு தாரும் என்று சொல்லி ஆமீன். அந்த அன்றைக்கு ஆமீன் ஆமீன் ரியாலா கட்டுமாலா வீக்க பௌத்தமாக சாலமன் ஞானி அவனுக்கு கொடுத்த அந்த நன்மையை எப்படி ஆண்டவர் சமூகத்தில் பலிகளை செலுத்தி பெற்றுக்கொண்டானோ அதே போல நாமும் கேட்கும்படி நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவ்விதமாக தான் வேதத்தில் சாலமன் ஞானியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, நல்லா நீங்க கவனிக்கணும். சாலமன் ஞானிக்கு ஆண்டவர் ஞானி என்று கொடுப்பதற்கு காரணம் அவன் கர்த்தருக்குள் பயந்த மனுஷன். சாலமனை ஞானி என்று சொல்வதற்கு காரணம் அவன் ஒரு கர்த்தருக்கு பயந்தவன். அதுக்கு அர்த்தம் என்னவென்றால், அவனுக்கு பூமியில் அவனுக்கு ஒரு ராஜ்யபாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ண விட்டு விட்ட பண்ணப்பட்டு விட்டான். அவன் அந்த அகந்தையிலே, அந்த செருக்கிலே அவன் ஆம் இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி தன்னுடைய ராஜரீக பிரமாணத்தை அவன் ஏற்றுக்கொண்ட போதிலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட நன்மையை அறிவில்லாதபடிக்கு செயல் இழந்து போகும்படி செய்யாதபடிக்கு உண்மையும் உத்தமமாக கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை, கொடுக்கப்பட்ட தாளந்தை உண்மையாய் செய்ய வேண்டும் தாகத்தோடு இருந்தபடினாலே கர்த்தருக்கு 1000 பலிகளை செலுத்தினான். அவன் கர்த்தருக்கு பயந்து தன்னுடைய ராஜ்ய பாரத்தை தெளிவாக நடத்த வேண்டும்ங்கிற அந்த ஆர்வத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே 1000 பலிகளை செலுத்தின போது அவன் கர்த்தர் இறங்கி வந்து ஆமே சாலமனே பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, ஆண்டவரே எனக்கு ஒரு குறையில்லாதபடிக்கு உலகத்தின் ராஜரீகத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, ஆனால் அதோடு ஞானத்தை ஆமேன் அதை நடத்தக்கூடிய எனக்கு ஞானமில்லையே என்று அவன் அறிவு உள்ளவனாக ஞானம் உள்ளவனாக அறிவில்லாதவனை போல கர்த்தருடைய பாதத்தில் கேட்டுக்கொண்ட நிமித்தம் அவனுக்கு ஞானத்தையும் கொடுத்தவராக அறிவில்லாத உலகத்தின் நன்மைகளை உலகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து மகிமை கண்டுகொள்ள வைத்தது போல கர்த்தர் உங்களுக்கும் கர்த்தருக்கு பயந்து நடத்துகிற உங்களுக்கும் மகிமையான நன்மையை மகிமையான ஆசீர்வாதத்தை தரும்படிக்கு என்று கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகிமையின் அந்தஸ்தை பெற்றுக் கொண்டிருக்கிற என் ஜனமே, இந்த வார்த்தைகளை இந்த வசனங்களை கேட்கும்படிக்கு நீங்கள் செவிகளை சாய்த்து உங்களுக்கு கொடுத்த தாளந்தை உங்களுக்கு கொடுத்த நன்மையை எந்த இடத்தில் இருந்தாலும் மகிமையை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்யும்படிக்கு கர்த்தருடைய பாதத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமேன். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்பி உலகத்துக்குரிய நற்கர நன்மைகளையும் சகல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிமையாய் ஜொலிக்கிற கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக என்று சொல்லி இந்த நாளிலும் கர்த்தருடைய சிறையிருப்பு, தனிமைங்கிற சிறைப்படிப்பட்ட சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுத்து பெரிய ஒரு மகிமையை உங்கள் மூலமாய் செய்ய கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துகிறார் என்பதை ஆவிக்குரிய கண்களில் நான் காண்கிறேன். உங்களுக்கு ஒரு குறை இருந்தால், உங்களுக்கு ஒரு குற்றம் இருந்தால், உங்களை குறைகளை குற்றங்களை மன்னிக்கும்படிக்கு ஆமேன். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். நாம் கொடுக்கப்பட்ட ஆமையா தாளந்தை ஆண்டவருக்காக, கிறிஸ்துவுக்காக, நம்முடைய சகோதரருக்காக, சகோதரிகளுக்கு எதையாவது மேன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், ரட்சிப்பு நடத்த வேண்டும் என்கிற தாகத்தோடு ஆமீன். நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்த நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தரை நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் பிள்ளைகளையும் நம்முடைய ஊழியத்தையும் நம் ஜனத்தையும் நம்முடைய சிறையிருப்பை அனைத்தையும் திருப்பி கர்த்தர் நமக்கு பூமியில் கொடுத்த சகல நன்மைகளையும் சகல ஆசீர்வாதம் சுதந்திர கொள்கிறார். கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமேன். கண்ணை மூடுவோமா? ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய சமத்தில் நான் உம்மை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த சிறையிருப்பை குறித்து என் ஜனங்களோடு தொடர்ந்து பேசக்கூடிய கிருபை கொடுத்து அதற்காக நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய வல்லமை கொடுப்பீராக. எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல சிறைப்பட்டு போய் இருக்கிறார்களோ எல்லா சிறைப்புகளையும் மாற்றி, எல்லா சீர்கேடுகளையும் மாற்றி, எல்லா உபத்திரங்களையும் மாற்றி, எல்லா போராட்டங்களையும் மாற்றி விடுதலை கொடுப்பீராக. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுக்கு. கர்த்தர் கிரியை சூழ்ந்து கொள்ளட்டும். பரிசுத்த ஆவியானவர் எங்க பிள்ளைகள் ஆளுகை செய்வார்கள் நடத்தும். ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து பார்த்துக்காது. இயேசு நாம் மட்டும் மகிமைப்படட்டும். எல்லா கட்டுகளும் வியாதியின் கட்டுகளும் கண்ணிகளும் தெரிக்கும்படிக்கு பண்ணி கர்த்தர் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என்ன தெய்வ பிள்ளைகளை தொடர்ந்து இந்த வசனங்களை வார்த்தைகளை கேட்கும்படிக்கு நாளை தினத்திலும் இந்த சிறையிருப்பு எவ்விதமாக திருப்பப்படுகிறது என்பதை செய்தி மூலம் கேட்கப் போகிறோம். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாளை தினத்தில் வாங்க, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. உங்க சகோதர சகோதரர்களை குறித்து சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு இயேசு வாழ்றார். ஜெபவிடவர்கள் தீர்க்க வேத விளக்கம் வெளிச்சம் வார்த்தைங்கிற இந்த நிகழ்ச்சியை ஒருமித்து கண்டுகளித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமென்.